வணக்கம்மா வனிதாம்மா, இந்த வீடியோ உங்களுக்கு தான். நீங்கள் சொன்னீங்க அந்த பொண்ணு வந்து கிரிமினலாக யோசிக்குது, நான் பேசுனது மட்டும்தான் அனுப்பிச்சி விட்டுச்சு, அந்த பிள்ளை பேசுனதை அந்த பிள்ளை பேசுனது மட்டும்தான் அனுப்பிச்சிச்சு, நான் பேசுனதை அனுப்பலைன்னு சொல்லி சொன்னீங்க. ஆனால் வந்து அப்படி கிடையாது. நீங்கள் பேசுனதை நான் அனுப்பிச்சிருக்கேன், நான் பேசுனதும் தான் அனுப்பிச்சிருக்கேன், சரிங்களா? அப்புறம் என்ன சொன்னீங்கன்னா, அந்த ஃபைவ் தௌசண்ட் வந்து நீங்கள் வந்து அனுப்புனீங்க, என் அக்கௌண்ட்டுக்கு தான் அனுப்புனீங்க. அதோட ஏடிஎம் கார்டு வந்து நான் வர வரையுமே யூஸ் பண்ணது அந்த பால்ராஜ், சரிங்களா? நான் யூஸ் பண்ண கிடையாது. அதில் யூஸ் பண்ணது முக்கால்வாசி வந்து அவன் அவன் தான் யூஸ் பண்ணான். நான் ஃபோர் தௌசண்ட்க்கு எடுத்தேன்னு சொன்னீங்க. அது வந்து உங்கள் காசில் நான் எடுக்க கிடையாது. எங்கள் அக்கா பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து எனக்கு எடுத்து கொடுத்தது, சரிங்களா? அப்புறம் வந்து உங்கள்கிட்ட நான் நம்பர் கேட்டேன். நீங்கள் ஃபோன்பேயோ ஜிபேலையோ வந்து நீங்கள் வந்து எனக்கு அனுப்ப கிடையாது. ஏன்னா நான் ரிட்டன் உங்களுக்கு அனுப்புறதுக்கு நீங்கள் அனுப்புனது வந்து உங்களுடைய ஓன் அக்கௌண்ட். அக்கௌண்ட் நம்பர் மட்டும் தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு அனுப்ப முடியும். நான் வந்து அக்கௌண்ட் நம்பர் சொல்லுங்கள் நான் அனுப்புகிறேன்னு சொல்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணீங்க, பிளாக் பண்ணிட்டீங்க. அந்த இதையும் வந்து நீங்கள் எப்போ பிளாக் பண்ணீங்கன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சொல்லுங்கள், போட்டு விடுங்க. அப்போ இவ்வளோ கிரிமினலாக யோசிக்கணும், கிரிமினலாக யோசிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்? கிரிமினலாக யோசிக்கிறதுக்கு நான் கேட்டேன், அவனுக்கு அந்த ஃப்ராடு பயலுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன், சரிங்களா? உங்கள்கிட்ட நான் வந்து கிரிமினலாக யோசிக்கணுன்ற எந்த அவசியமே எனக்கு கிடையாதுங்கம்மா, சரிங்களா? நீங்கள் அக்கௌண்ட் நம்பர் தரல. உங்களது நான் வந்து கேட்ட நிமிஷமே நீங்கள் வந்து அக்கௌண்ட் நம்பர் தந்தீங்களா? எனக்கு தரல இல்லை. அப்புறம் எப்படி அந்த பிள்ளை வந்து ஃப்ராடுத்தனம் பண்ணுது இது சொல்லுதுன்னு சொன்னீங்க? அந்த ஆடியோ அனுப்பிச்சி விட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பிளாக் பண்ணி போட்டீங்க. உங்களதில் ஓப்பன் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போ போட்டு விடுங்க. நான் எப்போ பேசினேன், அடுத்த செகண்டே என்னை பிளாக் பண்ணி போட்டீங்க. அப்புறம் எப்படி நீங்கள் சொல்ல முடியும்?